Thanjavur மாவட்டம் திருவிடைமருதூரில் என்மண் என் மக்கள் பாத யாத்திரையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ்மிக்க திருவிடைமருதூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு நம்முடைய என்மண் என் மக்கள் யாத்திரை 150 தொகுதிகளை கடந்து 151வது தொகுதியாக வந்திருக்கின்றோம். சகோதரர், பொங்கலுக்கு முன்பு ஒசூரில் 150 தொகுதிகளை முடித்துவிட்டு பொங்கல், அதன் பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவருடைய தமிழ்நாட்டினுடைய பயணம், இதற்காக ஒரு சின்ன விடுப்பு இந்த யாத்திரை எடுத்துவிட்டு மறுபடியும் இன்று திருவிடைமருதூரிலிருந்து இந்த யாத்திரை ஆரம்பிக்கின்றோம். 151வது தொகுதியால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும், இந்திய மக்கள் எல்லோரும் வரக்கூடிய ஒரு தொகுதி திருவிடைமருதூர். காரணம், நவ கிரகங்கள் கோயில் உங்க ஊரை சுற்றி இருக்குதுங்க ஐயா. அதில் குறிப்பாக நவ கிரகங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கென்று இந்தியாவிலே 2 கோவில் மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று ஒரிசாவில் இருக்கக்கூடிய கொனார்க்கு கோயில், இரண்டாவது உங்களுடைய சட்டப்பேரவை தொகுதியில உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில். 2 கோவிலுக்கு மட்டும்தான் சூரிய பகவானை சென்று தரிசிக்க வேண்டும் என்றால் இந்தியாவிலே இடம் இடம்தான். யாரு வேண்டாம், ஒரே ஒரு ஆள் மோடி வர வேண்டும் என்கின்ற உங்களுடைய முடிவை நான் பாராட்டுகின்றேன் ஐயா, தலை வணங்குகின்றேன். மாற்றுக் கட்சி நண்பர்கள் யார் இங்கே வந்திருக்கின்றீர்களோ நல்ல முடிவு எடுத்திருக்கிறேன். ஒரு நல்ல மனிதன் இருக்கும் பொழுது கட்சியை பார்க்க கூடாது என்று நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை நான் தலை வணங்கி உங்களை பாராட்டுகின்றேன் சகோதர சகோதரிகள். 2024 பாராளுமன்ற தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கக்கூடிய தேர்தல், குடும்ப ஆட்சிக்கும் சாமானிய மனிதனுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல், ஊழல் பேர்வழிகளுக்கும் ஒரு ரூபாய் கூட மக்கள் பணத்தை தொடாம ஆட்சி நடத்தக்கூடிய நரேந்திர மோடி அவருக்கும், இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக பார்க்கக்கூடிய மனிதனுக்கும், வடக்கு தெற்கு என்று இந்தியாவை பிரித்து பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கும், ஏழை மக்களுக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய தலைவர்களுக்கும், ஏழை மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய கூட்டத்திற்கும், இந்த இரண்டு கூட்டத்திற்கும் தான் ஐயா 2024 பாராளுமன்ற தேர்தல். திருவிடைமருதூரில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியான வரவேற்பு நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இதை முடித்த பிறகு மயிலாடுதுறை, பூம்புகார் இன்னும் 2 சட்டமன்ற தொகுதிக்கு செல்ல வேண்டும். பிப்ரவரி 2வது வாரத்திற்குள்ள 234 தொகுதிகளையும் தொட்டுவிட்டு அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகி உங்களோடு வர வேண்டும். எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க ஐயா, மாற்றத்தின் பக்கம் நீங்கள் வர ஆரம்பித்து விட்டீர்கள். மாற்றம் ஒன்று நிலையானது என்பதை உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டீர்கள். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற தீய சக்தி ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி என்பதை முழு மனதாக நீங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்கள். இந்த 31ஆம் மாதம் நாம் மத அரசியல் செய்யவில்லை. நம்ம இஸ்லாமியரும் வேண்டும், கிறிஸ்தவரும் வேண்டும், இந்துக்களும் வேண்டும், அனைவரும் சகோதரர் தான்.